உங்களின் Agatthiyar Vaasi Yogam சேனலில் இப்போது சித்தர்களின் வாசி யோக முறைப்படி ஜோதிடம் கணித்து தரப்படும். தனது மூக்கிலிருந்து சுவாசம் செய்யாமல் வாசியோகி ஆனந்தராஜா ஐயா வாசி யோகத்தில் தனது சிரசில் அவரது வாசியான மூச்சு காற்றை ஒடுக்கி பதினோராம் வாசல் மூலம் சுவாசம் செய்யும் ஒரு வாழும் சித்தர். பொதுவாக ஜோதிடம் கோள்களை சார்ந்து இருக்கும். ஆனால் நாங்கள் வாசியோக முறைப்படி உங்கள் வாசியான மூச்சு காற்றின் ஓட்டத்தை வைத்து உங்களின் சூரிய நாடி, சந்திர நாடி மற்றும் சுழுமுனை நாடி மூலம் உங்களுக்கு உங்களின் மெய் ஞான ஜோதிட பலன்களை வழங்குவோம். இந்த சேவையை பெற ஆறு மூன்று எட்டு மூன்று மூன்று ஒன்று ஆறு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் ஒரு வெள்ளை பேப்பரில் ஒரு முக்கோணம் வரைவதை வீடியோ எடுத்து உங்களின் முழு பெயர் மற்றும் வயதோடு அனுப்பவும். ஒருவர் மூன்று கேள்விகள் வரை கேட்கலாம். உங்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டு வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலம் துல்லியமான பலன்கள் வழங்கப்படும். அகத்திய மகானின் அருளோடு இந்த மெய் ஞான ஜோதிட முறைப்படி நீங்கள் உங்கள் பலன் அறிந்து அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும் என்பதே Agatthiyar Vaasi Yogam யூடியூப் சேனலின் நோக்கம்.
இந்த நோய் வந்து ஒருத்தருக்கு வந்து விலகுறதுக்கு பூஜை முறை இருக்குங்களா ஐயா?
நோய் சரியாகணும்னாலும் உங்க உயிரை தான் பிடிக்கணும். உங்க உடல் ஆரோக்கியமா இருக்கணும்னாலும் உங்க உயிரை வச்சுதான் உடல் ஆரோக்கியமா இருக்குமே தவிர உடலை வச்சு உயிர் ஆரோக்கியமா இருக்கவே இருக்காது. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா
ஜோதிடர்கிட்ட போனோம்னாலே ரொம்ப வருஷம் ஒரு பிரச்சனை இருக்குனாலே குலதெய்வ பிரச்சனை அப்படின்றாங்க.
இது பண்ண அது பண்ண அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு வணங்குதல் கிடையாது. எந்த ஒரு கடா வெட்டும் பண்ண தேவையில்ல, எந்த ஒரு உயிரையும் நீங்க கொல்ல தேவையில்ல. நீங்க வீட்லயே உட்காந்து இந்த பூஜையை குலதெய்வ பூஜை முறையை பண்ணிட்டு
வருடங்களா அவங்க வந்து குழந்தை பாக்கியம் இல்லாம கஷ்டப்படுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க நம்ம கிட்ட. ஆஹ் அந்த மாதிரி மக்களுக்கு வந்து அவங்களுடைய அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு ஆஹ் வாசியோக ரீதியா பூஜை முறைகள் இருக்குங்களா
பேருக்கும் குழந்தை இல்லைன்னா அவங்களுடைய இரண்டு உயிர்களும் சேர்ந்து ஒரு உயிரை உருவாக்க முடியல அப்படின்னா அவங்க ரெண்டு உயிர்களுக்கும் வாசியில
ஐயா? நம்ம காலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட கால் பண்ணி முக்காவாசி பேர் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு இந்த நோய் இருக்கு, அந்த மாதிரி நோய் இருக்கு, பல வருஷமா என் தந்தை கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய வருத்தப்படுறாங்க ஐயா. இந்த நோய் வந்து ஒருத்தருக்கு வந்து விலகுறதுக்கு பூஜை முறை இருக்குங்களா ஐயா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இந்த பூமண்டலத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உடலையும் கண்ட்ரோல் பண்றது அந்த உடலுக்குள்ள இருக்கிற உயிரான வாசியான காற்று தான். அப்ப அந்த காற்று தான் வந்து எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுது. அப்படி கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த காத்துக்கு நம்ம உடம்புல என்ன நோய் இருக்குன்னு தெரியும், கண்டிப்பா தெரியும். அதே மாதிரி அந்த காத்தான அந்த வாசி நம்ம உடலை விட்டு எப்போ போக போகுதுன்னு தெரியும், அந்த வாசிக்கு தெரியும். ஆனா அந்த வாசி சொல்லாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வாசிக்கு அகத்திய மகான் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, வாசிக்கு கண்ணுண்டு காதுண்டு, ஆனா வாய் பேசாது. அது ஒன்லி செயலை மட்டும்தான் செய்யும். அதனால நம்ம அந்த வாசிக்கிட்ட நாம பேசினா அது கேட்கும். நம்ம உயிர்கிட்ட, நம்ம உயிரான காற்றுக்கிட்ட நாம பேசினா அது கேட்கும். அது பேசுறதுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய, இப்ப ஒரு போன்ல இருந்து இன்னொரு போனுக்கு பண்ணணும்னா சிம் கார்டு வேணும். அந்த சிம் கார்டு மாதிரிதான் ஒவ்வொரு மனிதனுக்குள்ள ஓடக்கூடிய வாசியுடைய மந்திரம்.
அந்த வாசி மந்திரத்தை சொல்லி நீங்க ஐயா எனக்கு இந்த மாதிரி உடல்ல இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை நீங்க தீர்த்து வைங்க ஐயா அப்படின்னு வாசி மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு நாளும் நீங்க ஜபம் பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு விதமான பூஜை முறைகள் இருக்கு. வாசி மந்திரத்தை வச்சுதான் அந்த பூஜை முறையை செய்யணும். அதனால வாசி மந்திரத்தை வச்சு நீங்க அந்த பூஜை முறையை ஒவ்வொரு நாளும் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த உடல்ல இருக்கக்கூடிய அந்த நோய்கள் கொஞ்சம் கொஞ்சமா விலகும். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரே நாள்ல விலகிடாது. ஏன்னா அந்த நோய் ஒரே நாள்ல உங்களுக்கு வரல. அந்த நோய் வந்து ஒரு ரெண்டு வருஷமா வந்திருக்கலாம், ஒரு மூணு வருஷமா வந்திருக்கலாம், ஒரு ஒரு வருஷமா வந்திருக்கலாம், இல்ல ஒரு ஆறு மாசமா வந்திருக்கலாம். இந்த மாதிரி வந்திருக்கிற அந்த நோய் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும். பிரச்சனையும் உங்களை விட்டு போயிடும். இந்த உடல்ல இருக்கக்கூடிய நோயை சரி பண்ணக்கூடியது நம்மளுடைய உயிரான நம்ம காற்று தான் சரி பண்ணணும். நம்ம உடம்புக்குள்ள ஓடுற அந்த காத்து தான் சரி பண்ணணும். அந்த காத்தை வணங்குறதுக்கு ஒரு வாசி மந்திரம் இருக்கு. அந்த வாசி மந்திரத்தை சொல்லி நீங்க அந்த நோயை சரி பண்றதுக்குரிய ஒரு சின்ன பூஜை முறை இருக்கு. அந்த பூஜை முறையை ரெகுலரா நீங்க செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க உடம்புல இருக்கிற நோய் எல்லாமே சரியாயிடும். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நோய் சரியாகணும்னாலும் உங்க உயிரை தான் பிடிக்கணும். உங்க உடல் ஆரோக்கியமா இருக்கணும்னாலும் உங்க உயிரை வச்சுதான் உடல் ஆரோக்கியமா இருக்குமே தவிர உடலை வச்சு உயிர் ஆரோக்கியமா இருக்கவே இருக்காது. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உயிர் தான் உடலை காப்பாத்தணுமே தவிர உடல் என்னைக்கும் உயிரை காப்பாத்தாது. அந்த இந்த உடல் வந்து இங்கதான் இருக்கும், ஆனா உயிர் தான் வெளியில போயிரும். அப்ப வெளியில போகக்கூடிய அந்த உயிருக்கு தான் தெரியும் எப்ப வெளியில போகணும்னு. அப்ப அது நோயில போகணுமா, இல்லாட்டி நோயை குறைச்சிட்டு கால நேரம் வந்ததுக்கு அப்புறம் தானா போகணுமா அப்படின்றது அந்த வாசிக்கு தான் தெரியும். அப்ப அந்த வாசியை வணங்க வணங்க அது நல்லபடியா இந்த உடல்ல இருக்கக்கூடிய எல்லா நோய்களையும் கொஞ்சம் கொஞ்சமா போக்கும். அப்ப வாசி மந்திரத்தையும் நீங்க ஜெபம் பண்ணணும். வாசியோக பயிற்சியில வரக்கூடிய அந்த பூஜை முறையையும் நீங்க மருத்துவத்துக்குன்னு வரக்கூடிய பூஜை முறையையும் நீங்க செய்யணும். வீட்டுல அதை செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா வாசி மந்திரத்தை வச்சுதான் அதை செய்யணும். அதை வாசி மந்திரத்தை வச்சு நீங்க செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா சீக்கிரமா உங்களுடைய உடல் கண்டிப்பா ஆரோக்கியம் ஆயிடும்.
ஐயா அருமையான விளக்கங்க ஐயா. ஐயா, இப்போ வந்து நம்ம ஒரு ஜோதிடர்கிட்ட போனோம்னாலே ரொம்ப வருஷம் ஒரு பிரச்சனை இருக்குன்னாலே குலதெய்வ பிரச்சனை அப்படின்றாங்க. இந்த குலதெய்வ பிரச்சனை உண்மைங்களா ஐயா? அதை பத்தி ஒரு ஆழ்ந்த விளக்கம் ஒன்று சொல்லுங்க ஐயா.
இந்த காலத்துல நிறைய பேர் இருக்காங்க. எப்படின்னா ஐடி பீப்புள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட எல்லாம் போய் குல தெய்வம் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன தெய்வம் அப்படின்னு கேட்பாங்க. அதனால வந்து குல தெய்வம்னா என்னன்னே அவங்களுக்கு தெரியாது. ஆனா அவங்க எல்லாருக்குமே அவங்க ஐடி பீப்புள் வேலை செய்யறாங்க. டமால்னு வேலை போயிடுச்சுன்னு வைங்க, கஷ்டம் அப்படின்னா தெரியும். அப்போ கஷ்டப்படுத்தும் போதுதான் அவங்களுக்கு தன்னுடைய தாய் தந்தைய ஞாபகம் வருது. அந்த தாய் தந்தைக்குரிய இருக்கக்கூடிய இன்னொரு தாய் தந்தையான அவங்களுடைய தாத்தா பாட்டி ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் தான் அந்த தாத்தா பாட்டி போன அந்த குலதெய்வ கோயிலும் அவங்களுக்கு ஞாபகம் வருது. அப்போ கஷ்டப்படும் போது மட்டும் ஐடி பீப்புள், பெரிய பெரிய பணக்காரன், பெரிய பெரிய மில்லியனர், அவங்களுக்கு எல்லாம் ஞாபகம் வர்றது அப்பதான் குலதெய்வம் அப்படின்னு வருது. இந்த குலதெய்வத்துக்கு நீங்க செய்யுங்க அப்படின்னு ஜோசியர்கள் நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா நிறைய பேர் அதை புரிஞ்சுக்கிறதும் கிடையாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்ப இருக்கக்கூடிய ஃபீல்டுல தன்னுடைய தாய் தந்தையவே நிறைய பேரால பாத்துக்க முடியல. அப்புறம் எப்படி அவங்க குலதெய்வத்துக்கு போய் குலதெய்வத்தை நல்லா பாத்துப்பாங்க? இது எதுவுமே பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா கண்டிப்பா வாசி மந்திரத்தை நீங்க ஜெபம் பண்ணா போதும். அப்புறம் நீங்க இருக்கிற வீட்லயே நாங்க குலதெய்வ பூஜை முறைன்னு ஒண்ணு கொடுப்போம். அந்த பூஜை முறையை நீங்க வீட்லயே செஞ்சுக்கிட்டாலும் போதும். அதை செஞ்சுக்கிட்டாலே போதும். நீங்க எங்கேயும் குலதெய்வத்தை நோக்கி பயணிக்கவும் தேவையில்ல. அதே மாதிரி வாசி மந்திரத்தை ஜெபம் பண்ணிட்டு குலதெய்வம் பேரை சொல்லிட்டு போனாலே போதும். அந்த குலதெய்வம் ரொம்ப பவர்ஃபுல்லா உங்களுக்கு வேலை செய்யும். இதுதான் உண்மையான விஷயம். குலதெய்வம் அப்படின்னா என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியுது. குலதெய்வம் அப்படின்னா நம்மளுடைய மூதாதையர் தான் குலதெய்வம். நமக்கு முன்னாடி இறந்து போன தாத்தா தான் நம்மளுடைய குலதெய்வம். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த தாத்தாவுடைய மூச்சு காத்து தான் எப்பயும் குலதெய்வம். அப்ப மூச்சு காத்து தான் குலதெய்வம் போது உங்களுடைய மூச்சு காத்தை நீங்க வணங்கும் போது கண்டிப்பா அந்த மூச்சு காத்துல உங்க தாத்தாவுடைய மூச்சு காத்தும் கலந்துருக்கும். இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இறந்து போன அந்த தாத்தாவுடைய மூச்சு காத்தும் உங்க மூச்சு காத்துல கலந்துருக்கும். நீங்க உங்க மூச்சு காத்துடைய வாசி மந்திரத்தை நீங்க நீங்க ஜபம் பண்ணும்போது அந்த தாத்தாக்கும் அந்த ஜபம் கேட்கும். அப்படி கேட்கும் போது அந்த மூதாதையரான அந்த தாத்தாவுடைய அருள்ல உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராம நல்லபடியா நீங்க தொழிலையும் மேல்நிலை அடைய முடியும், எல்லாத்துலயும் மேல்நிலை அடைய முடியும். இப்படிதான் குலதெய்வத்தை வணங்கணுமே தவிர மத்தபடி குலதெய்வத்துக்கு நான் அங்க போனேன் இங்க போனேன் அங்க போய் இத்தனை இத்தனை கடா வெட்டினேன் இது பண்ணேன் அது பண்ணேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு வணங்குதல் கிடையாது. எந்த ஒரு கடா வெட்டும் பண்ண தேவையில்ல, எந்த ஒரு உயிரையும் நீங்க கொல்ல தேவையில்ல. நீங்க வீட்லயே உட்காந்து இந்த பூஜையை குலதெய்வ பூஜை முறையை பண்ணிட்டு உங்களுடைய வாசி மந்திரத்தை மட்டும் நீங்க ஜபம் பண்ணிக்கிட்டே இருந்து உங்க குலதெய்வ பேரை நீங்க சொன்னீங்கனாலே உங்களுடைய குலதெய்வத்துடைய அருள் எப்பொழுதும் உங்களுக்கு இருக்கும். இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் வாசி யோக முறை. வாசி யோகத்துல இப்படிதான் குலதெய்வத்தை வணங்கணும் அப்படின்னு சித்தர் மகான்கள் சொல்லியிருக்காங்க. அந்த பூஜை முறையை தான் உங்களுக்கு நல்லபடியா நாங்க கொடுக்க போறோம். இந்த குலதெய்வ பூஜை முறையும் வாசி மந்திரத்தோடு நீங்க பண்ணும்போதுதான் உங்களுக்கு நிறைய வெற்றியே கிடைக்கும்.
ஐயா, இப்போ நம்ம கிட்ட நிறைய பேர் கால் பண்றாங்க. ஒரு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் அந்த ரெண்டு பேராவது வந்து ஆஹ் பல வருடங்களா அவங்க வந்து குழந்தை பாக்கியம் இல்லாம கஷ்டப்படுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க நம்ம கிட்ட. ஆஹ் அந்த மாதிரி மக்களுக்கு வந்து அவங்களுடைய அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு ஆஹ் வாசியோக ரீதியா பூஜை முறைகள் இருக்குங்களா ஐயா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நிறைய பேர் கல்யாணம் பண்ணிடுறாங்க. ஆனா கல்யாணம் பண்ண உடனே எல்லாருக்கும் குழந்தை பிறகுதா அப்படின்னு பார்த்தா எல்லாருக்கும் குழந்தை பிறக்கிறது இல்லை. ஒரு சிலருக்கு குழந்தை பிறக்கிறதே இல்லை. இப்ப வரக்கூடிய ஜென்ரேஷன்ல குழந்தை இல்லாத தம்பதிகள் தான் அதிகமா இருக்காங்க. ஏன் இப்படி குழந்தை இல்லாத தம்பதிகள் அதிகமா இருக்காங்க அப்படின்னு பார்க்க போனா அவங்களுடைய உடல் ரீதியான விஷயமும் இருக்கு. அதே மாதிரி அவங்களுடைய வேலையில வரக்கூடிய ஸ்ட்ரெஸ், அதுக்கப்புறம் வேலைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதுக்கப்புறம் குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதன் மூலியமாவும் குழந்தைகள் பிறக்கிறது இல்ல. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா அவங்க கண்டிப்பா வந்து நல்லபடியா இறைவனை வணங்குறது இல்ல, உண்மையான இறைவனை அவங்க வணங்குறது இல்ல. உண்மையான இறைவன்னா யாரு அப்படின்னு கேட்டா அதுவும் அவங்களுக்கு தெரியறது இல்ல. அவங்க உண்மையான இறைவன் யாரு அப்படின்னு கேட்டா உடனே ஒரு கோவிலை காட்டுவாங்க. இந்த கோவில்ல இருக்கிறது தான் உண்மையான இறைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டா உடனே குழந்தை பிறந்துடுமே, ஏன் பிறக்கல அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்ல தெரியாது. அப்போ கோவிலுக்கு போனாலும் குழந்தை பிறக்கிறது இல்ல, ஏதாவது ஒரு குளத்தை போ குளத்துல போய் குளிச்சாலும் குழந்தை பிறக்கிறது இல்ல, அப்புறம் மரத்தை போய் சுத்தினாலும் குழந்தை பிறக்கிறது இல்ல. இப்படி எதையுமே பண்ணியும் குழந்தை பிறக்கல அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாசியுடைய குறைபாடு தான் அது, உங்களுடைய உயிரோட குறை குறைபாடு தான் அது. உங்களுடைய உயிர் இன்னொரு உயிரை உருவாக்க முடியல அப்படின்றதுதான் அர்த்தம். ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ ரெண்டு பேருக்கும் குழந்தை இல்லைன்னா அவங்களுடைய இரண்டு உயிர்களும் சேர்ந்து ஒரு உயிரை உருவாக்க முடியல அப்படின்னா அவங்க ரெண்டு உயிர்களுக்கும் வாசியில குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். அவங்களுடைய உயிர்ல குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். அவங்களுடைய உயிர் இன்னொரு உயிரை உருவாக்க முடியல அப்படின்றதுதான் அர்த்தம். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்போ ரெண்டு பேருமே வாசி மந்திரத்தை இடைவிடாம ஜபம் பண்ணி அதுக்கப்புறம் குழந்தை பேருக்குன்னு வாசியோக முறைப்படி ஒரு சில பூஜை முறைகள் இருக்கு. அந்த பூஜை முறைகளை அவங்க செஞ்சாங்க அப்படின்னா இரண்டு பேருமே வாசி மந்திரத்தை ஜபம் பண்ணணும். அதுக்கப்புறம் இரண்டு பேர்ல யாராவது ஒருத்தராது அந்த குல அந்த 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 குழந்தை பிறக்கிறதுக்கு இருக்கக்கூடிய பூஜை முறைய வீட்டிலேயே செய்யணும். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே வரணும். செஞ்சுக்கிட்டே வரும்போது கண்டிப்பா அவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். ஏன்னா வாசியுடைய குறைபாடை நீங்க வாசி மந்திரத்தை சொல்லும் போதுதான் அதை அதை நிவர்த்தி பண்ண முடியும். வாசியில குறைபாடு வச்சுக்கிட்டு நீங்க எந்த கோவிலுக்கு போனாலும் கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பிறக்காது. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. குழந்தை பிறக்கணும்னா உங்களுடைய வாசி மந்திரத்தை ஜபம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த வாசி மந்திரத்துக்குரிய ஒரு சில பூஜை முறையை தருவோம். அந்த பூஜை முறையை நீங்க செய்ய செய்ய அதுவும் வாசியோக முறைப்படிதான் இருக்கும் அந்த பூஜை. அதோட சேர்த்து வாசி மந்திரத்தை ஜபம் பண்ண ஜபம் பண்ண கண்டிப்பா தம்பதிக்கு குழந்தை பிறக்கும்.
வாசி யோகத்துக்கும் உடற்பயிற்சிக்கும் உள்ள
எப்படி உடற்பயிற்சின்றது வந்து உடலுக்கு சக்தி அதிகமாகணுன்றதுக்காக பண்றோமோ அதே மாதிரி வாசி யோக பயிற்சி அப்படின்னா வாசி அப்படின்னா உயிர், நம்மளுடைய உயிர், அந்த உயிருக்கு சக்தி அதிகமாகணும், அந்த உயிர் வந்து இந்த உடல்ல நீண்ட நாள் தங்கி இருக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணப்படுறதுதான் இந்த வாசியோக பயிற்சி. ஆனா
ஐயா, இப்ப நம்ம உடம்புக்கு வந்து ஒரு பேர் வச்சிருக்காங்க, அப்பா அம்மா வச்சிருக்காங்க, நம்மளே கூட வச்சுக்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய மூச்சு காத்தான வாசிக்கு ஒரு பேர் இருக்குங்களா ஐயா?
அந்த காற்றான உயிர் வந்து ஒரு விதமா அசையுது. அந்த அசையக்கூடிய அசைவு தான் அந்த காற்றுடைய பேர். அந்த காற்றுடைய பேர் எது அப்படின்னு பார்த்தா அதுதான்
இந்த ஊது சங்கே ஊது. இது கூடவே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் வள்ளலார் ஐயாவுடைய வந்து பிரபலமா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, வானத்தில் மயில் குயிலாக கண்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயமும் இருக்குங்க ஐயா.
சிரசுக்குள்ள ஒடுங்கும் போது வாசி அந்த மயில் நிலை வந்து குயில் நிலையாகவும் மாறுது அப்படின்றது சித்தர் மகான்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அப்ப வாசியோக பயிற்சி பண்ணி பெருமான் வந்து மயில் நிலையை அடைஞ்சிருக்காரு, அதுக்கப்புறம் குயில் நிலையை அடைஞ்சிருக்காரு, அதுக்கப்புறம் எதுவும் இல்லாத அன்னப்பறவை நிலையும் அடைஞ்சிருக்காரு, அதுக்கப்புறம் தீப நிலையையும் அடைஞ்சிருக்காரு. இதெல்லாம் அடைஞ்சதாலதான் அவர் நித்திய தீபமான ஒரு தீபத்தை சத்தியஞான சபையில ஏத்தி வச்சு ஏத்தி வச்சிருக்காரு. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது இந்த தீப நிலையெல்லாம் அவர் அடைஞ்சதுனாலதான்.